ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமை நாளை சுருக்கி அந்த மறுமை நாளுடைய விஷயங்களை இலகுபடுத்துவது போன்று ஒரு அழகான ஒரு செய்தி சொன்னார்கள். முஸ்லிமிலே 7028வது இலக்கம். அந்த செய்தியை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், மன் நஃபஸ அம் முஃமினின் குர்பத்தன் மின் குரபி துன்யா, இந்த உலகத்தில் ஒரு முஃமினுக்கு ஏற்பட்ட துன்பத்தை கஷ்டத்தை யார் நீக்க பாடுபடுகிறாரோ, நஃபஸல்லாஹு அன்ஹு குர்பத்தன் மின் குரபி யௌமில் கியாமா, மறுமை நாளில் அவருக்கு ஏற்படுகின்ற துன்பங்கள் இருக்குமே. மறுமை நாளில் என்ன துன்பம் வரப்போகுது? நம்மளுக்கு கஷ்டம், பொருளாதாரம் இல்லை, செலவழிக்க அதெல்லாம் இல்லை. நம்ம மறுமை நாளில் இறைவனிடத்தில் தப்பணும் என்ற ஒரு துன்பம் இருக்கும், அந்த வேதனை இருக்கும். அந்த துன்பங்களில் ஒரு துன்பத்தை இறைவன் நீக்கி விடுவான். இந்த உலகத்தில் ஒரு பொருளாதார கஷ்டத்தை நீக்குவதனால் மறுமை நாள் மறுமை விசாரணையில் உள்ள ஒரு கஷ்டத்தை அல்லாஹ் என்ன செய்து விடுவான்? அதை நீக்கி விடுவான். வமன் யஸ்ஸர அலா முஹ்சிரின், கஷ்டப்படுகின்ற ஒரு மனிதருக்கு யார் இலகுபடுத்தி கொடுக்கிறாரோ, யஸ்ஸரல்லாஹு அலைஹி ஃபித் துன்யா வல் ஆகிரா, இந்த உலகத்திலும் அவருக்கு அல்லாஹ் லேசுபடுத்தி கொடுப்பான், மறுமை நாளில் லேசுபடுத்தி கொடுப்பான். வமன் சத்தர முஸ்லிமன், யார் ஒரு முஸ்லிமுடைய குறையை மறைக்கிறாரோ, சத்தரஹுல்லாஹு ஃபித் துன்யா வல் ஆகிரா, அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலும் அவரது குறையை மறைத்து விடுவான், மறுமை நாளிலும் என்ன செய்வான்? அவரது குறையை மறைப்பான். வல்லாஹு ஃபீ அவுனில் அப்தி மா கானல் அப்து ஃபீ அவுனி அஹி, தன் அடியானுக்கு தன் சகோதரனுக்கு உதவி செய்கின்ற வரைக்கும் அல்லாஹ் தஆலா தன் அடியானுக்கு உதவி செய்து கொண்டிருப்பான். வமன் சலக தரீகன், யார் ஒரு பாதையால் செல்கிறாரோ, யல்தமிசு ஃபீஹி இல்மன், அறிவை தேடி செல்கிறாரோ, சஹலல்லாஹு லஹு பிஹி தரீகன் இலல் ஜன்னா, சொர்க்கத்துக்கு போகின்ற ஒரு பாதை அல்லாஹ் தஆலா அதன் மூலம் இலகுபடுத்துவான். அறிவை தேடி போவதனால அந்த பாதையின் மூலம் சொர்க்கத்துக்கு போற ரூட் ஒன்றை அல்லாஹ் என்ன செய்வான்? இலகுபடுத்துவான். வமஜ்தமஅ கௌமுன் ஃபீ பைத்தின் மின் புயூத்தில், அல்லாஹ்வுடைய பள்ளி வாயில்களில் ஒரு இடத்தில் சமுதாயங்கள் இப்படி ஒன்று கூடி, யத்லூன கிதாப் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதவசனங்களை ஓதி, வயததாரசூன பைனஹும், தங்களுக்குள் படித்துக் கொண்டால், இல்லா நஸலத் அலைஹிமுஸ் சகீனா, அவர்கள் மீது சகீனத்தை இறைவன் இறக்குவான். அல்லாஹ் தஆலா அவனது வேத வசனங்கள் படிக்கின்ற இடத்தில் சகீனத்தை இறக்குவான். வகஷியத்துஹுமுர் ரஹ்மா, கருணை அவர்களை சூழ்ந்து கொள்ளும். வஹஃபத்துஹுமுல் மலாயிகா, அந்த மஜ்லிஸை சூழ மலக்குமார்கள் இருப்பார்கள். அந்த மஜ்லிஸை சூழ மலக்குமார்கள் இருப்பார்கள். வதக்கரஹுமுல்லாஹு ஃபீமன் இன்தஹு, அல்லாஹ் அவர்களை தன்னோடு இருப்பவர்களிடத்தில் ஞாபகப்படுத்துவான், அவர்களை பற்றி பேசுவான். வமன் பத்த பிஹி அமலுஹு, யார் அமலால் பிந்தி விட்டாரோ, லம் யுஸ்ரி பிஹி நஸபுஹு, அவரது சந்ததி அவரை சொர்க்கம் கொண்டு போய் சேர்க்காது. மன் பத்த பிஹி அமலுஹு, எவர் அமலால் பிந்தி விட்டாரோ அவரது சந்ததி அவரை சொர்க்கம் கொண்டு போய் சேர்க்காது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவரவர்கள் அவரவர்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் தான் தனது முயற்சி, தனது அமல், தமது அதாவது அந்த அமல்கள் தான் காப்பாற்றும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படித்ததை புரிந்து மறுமை நாளில் எமது விசாரணைகளை இலகுபடுத்திக் கொள்ளக்கூடிய வழிவகைகள் என்ன என்று தேடக்கூடிய மக்களாகவும் அதை அமல் செய்யக்கூடிய மக்களாகவும் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும். இன்ஷா அல்லாஹ் நாளை ஒரு முஃமினுடைய நடுநிலைமையான வாழ்க்கை என்கின்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான விஷயங்களை நான் பேச இருக்கிறேன். ஹதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹி லி வ லக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.